வணக்கம். ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை வணங்கி என்னுடைய சிற்றுரையை தொடங்குகின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் வருகை தந்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை உங்களிடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒரு பொறுப்பை வாங்கிவிட்டோம் என்றால் அந்த பொறுப்பை நீங்கள் பொறுப்பாக சுவைய வேண்டும், சுவைத்து பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த பொறுப்பினுடைய அர்த்தம் புரியும். ஒருவர் மாவட்ட தலைவராக இருக்கிறார் என்றால் மாவட்ட தலைவர் நம்முடைய பிஎம்டி இயக்கம் எப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது அந்த மாவட்டத்தில் பயன்படுத்த வேண்டும். அந்த பொறுப்புக்கு தகுந்தப்ப நம்ம நடந்தால்தான் நம் இயக்கத்திற்கு அந்த மாவட்டத்தில் வலுப்பெறும். அனைத்து மாவட்டமே அப்படி செயல்பட வேண்டும் என்று எனது தாழ்மையான வேண்டுகோள். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டில் திருப்பூர் மாநகருக்கு வேலைக்கு சென்றேன். அங்கு போகும் பொழுதெல்லாம் பார்த்தால் அனைத்து பேக்கரி, மளிகை கடையெல்லாம் முத்துராமலிங்க தேவருடைய புகைப்படங்கள் இருக்கும். அவர் மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர். நமக்கு அப்ப திருப்பூரை பத்தி எதுவுமே தெரியாது. அப்ப வேலை பார்க்கும்போது என்ன எல்லாருமே தேவர் புகைப்படம் போட்டிருப்பாங்க அப்படி பார்த்தா மலையாளியா இருப்பாங்க, வெளி மாவட்டத்திலிருந்து வந்திருப்பாங்க, தாழ்த்தப்பட்டவங்களா இருப்பாங்க. யா மளிகை கடை வச்சிருப்போம் பார்த்தா நாடார் தான் மளிகை கடை வச்சிருப்பாங்க அப்படிலாம் இல்ல, அனைத்து சமுதாய திருப்பூர் வச்சிருப்பாங்க. ஆனா வேறு சமுதாயத்தை பயன்படுத்துவதெல்லாம் நம்ம தலைவருடைய புகைப்படத்தை. இன்னைக்கு திருப்பூர் போங்க, நம்ம தலைவருடைய படத்தை நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்களை தவிர யாரும் வைக்கல. ஏன்? அவங்களுக்கு எல்லாம் பாதுகாப்பு கிடைச்சு போச்சு. இன்னைக்கு மித்த தலைவர்களுக்கு எல்லாம் எப்படின்னா பாதுகாப்பு இருக்கு. இன்னைக்கு நம்ம முக்குலத்தோரை பாதுகாக்கக்கூடிய ஒரே தலைவர் பிஎம்டி நிறுவன தலைவர் இசக்கி ராஜா தேவர் அவர்கள் மட்டும்தான். இசக்கி ராஜா தேவர் அவர்கள் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ தமிழகம் முழுவதும் வந்து தொழிலதிபர்கள் எத்தனை முக்குலத்தோர் தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, இந்த களத்தில் வந்து அவரை வெற்றி பெற செய்தால் பிஎம்டி மாவட்ட தலைவர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சேர்மனாக முடியும், ஒன்றிய தலைவராக முடியும், நீங்கள் உயர்ந்த அரசியல் நிலைக்கு வர முடியும். ஆக நீங்கள் எல்லாம் கடுமையாக உழைத்து நமது இனத்திற்காக, நம் இனத்து சொந்தங்களை உருவாக்குவதற்காக உழைக்கக்கூடிய தலைவர் இசக்கி ராஜா தேவர் வலுவை உழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒரே ஒரு நிகழ்வு, ராமேஸ்வரத்துல ஒரு பெண், சாலினின்னு ஒரு பெண்ணை கழுத்தறுத்து லவ் பண்ணலைன்னு சொல்லி கொலை பண்ணிறான். அதுக்கு தலைவர் அவர்கள் சமூக வலைத்தளத்துல ஒரு கருத்தை போடுறாங்க, இப்படி அப்பாவி பெண்களை இப்படி எதுக்குறாங்க, அதுக்கு காரணம் மது, போதைப் பொருள்கள் தான் காரணம், இதுக்கு தமிழக அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு ஒரு நாதாரி அதுல போடுறான், என்ன போடுறான், இது தேவர் வீட்டு பொண்ணு இல்லையே, ஏன் நீங்க குரல் குடிக்கணும்? அந்த பதிவை பார்த்தோம் நமக்கு கோவம் வருது. தேவர் பொண்ணு இல்லையா, இவர் தேவருக்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாயத்துக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரே தலைவர். இன்னைக்கு மெஜாரிட்டி ஒரு இன்னைக்கு தேவர் சமுதாயம் மெஜாரிட்டியா இருக்கணும், அந்த இடத்துல நீங்க சேர்மன் ஆகணும்னா தலைவர் எம்எல்ஏ ஆகணும். மைனாரிட்டியா இருப்பான், அப்ப தலைவர் அந்த மைனாரிட்டி நம்ம மைனாரிட்டியா இருந்தா மெஜாரிட்டியா இருக்கிற சமுதாயம் தலைவருக்கு போன் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லுங்க முக்களத்துறைன்னு சொல்லி உருவாக்க வேண்டும் என்று கேட்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.